வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்மையான ஒரு நெல் ரகத்தை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுஸ்வீட் சீட்ஸ் நிறுவனத்தோட சிந்துன்னு சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க எப்ப நடவு செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்பா, பின் சம்பா, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபுளா இருக்கும். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா நம்ம புதுவிதமான ஒரு நெல் ரகத்தை நம்ம பயிர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த நுஸ்வீட் சீட்ஸோட சிந்து தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ நல்லா மகசூல் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம நல்ல லாபமும் தரக்கூடியது. இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா வாங்கி பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. நீங்க லைக் போட போட தான் நம்மளுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல் இந்த நெல் ரகத்துக்கான டீட்டெயில் யாரு கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை சேர்ந்த சதீஷ்குமார்னு சொல்றவர் தான் இந்த டவுட்டை கேட்டிருக்காரு. ஸோ இந்த நெல் ரகத்தை பத்தி உங்களுக்கு ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக வேணும் ப்ரோ, கொஞ்சம் வீடியோ பதிவிட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிருக்காரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரியான உரன் மேலாண்மையில டவுட் இருக்கலாம், இல்லை விதைகளை பத்தி டவுட் இருக்கலாம், ஸோ இல்லைன்னா உங்களுக்கு மருந்துகளை பத்தி டவுட் இருக்கலாம். ஸோ அது எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் கட்டாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ இந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடியது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து மூட்டையிலிருந்து அதிகபட்சமா நீங்க ஐம்பது மூட்டை வரைக்குமே நீங்க ஒரு ஏக்கருக்கு அறுவடை செய்யலாம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் தான். ஸோ மிக மிக சன்ன நெல் ரகமா தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஸோ இந்த நெல் ரகத்தோட விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோ விதை இருந்தாவே போதுமானதை நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமாக தாங்க இருக்கும். ஸோ மூணு அடியில இருந்து மூன்று அடி வரைக்குமே, அது மட்டும் இல்லாம நான்கு அடி வரைக்கும் கூட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உயரம் வளரக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. குறைந்த உர செலவு மட்டும் இந்த நெல் ரகத்துக்கு ஆகும். சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தை நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, நவரைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பருவங்களை மட்டும் இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணுங்க. நெல் ரகத்தோட ஓவரால் மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஆறு டன்னுல இருந்து ஏழு டன் வரைக்குமே நீங்க மகசூல் எடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் ஹைபிரிட் பேடி சீட்ஸுங்க.
ஸோ இந்த நெல் கதிரோட நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து சென்டிமீட்டர்ல இருந்து பத்தொன்பது சென்டிமீட்டர் வரைக்குமே நீளமா இருக்கும். அதனோட நெல்மணிகள் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்கதிரில இருநூத்தி எண்பதுல இருந்து முந்நூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல் ரகத்துக்கு நீங்க கை நடவு பண்றீங்களா இருந்தா நாத்து விட்டு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும். அதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் இருந்தா இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிருங்க. எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளா இருக்கட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்குமே எதிர்ப்பாங்க. இது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீண்ட மெல்லிய தானிய அமைப்பு கொண்டுள்ள ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உர அழுகல், இலை உர கழுகுகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. புழு தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், குருத்து பூச்சி, தத்து பூச்சி, மாவு பூச்சிக்கு இவை அனைத்துக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியோடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட சிந்து தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சந்தியா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோர்டார் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு அடுத்தபடியா சிந்தூர் தொண்ணூத்தி ஒண்ணு ஐம்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகசூல் தரதுல ரொம்பவே சூப்பரான ஒரு நெல் ரகங்க. ஸோ நிறைய விவசாயிகளுக்கு இந்த நெல் ரகத்தை உங்களுக்கு நடவு செய்யணும்னு ஐடியா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நடவு செஞ்சு பாருங்க. நல்ல மகசூலும் தரும், நல்ல லாபமும் எடுக்கலாம். ஸோ நெல்மணிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். உயரம் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மழை வரும் காலங்களில் இந்த நெல் ரகம் சாயுமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ வாய்ப்பு இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா எங்க அதிகமா பயிர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணி வராங்க தாங்க ஒரு சில இடங்கள்ல. ஸோ நீங்களும் கண்டிப்பா பயிர் பண்ணி பாருங்க. காற்று மற்றும் மழைக்கு சாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்கேன், வாய்ப்பு இல்லைன்னா சொல்லலை. ஸோ கண்டிப்பா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயும். ஸோ மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல தூர்க்கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையலுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ சமையலுக்கு ரொம்பவே ப அருமையான ஒரு அரிசின்னு கூட சொல்லலாம். இது மற்ற நெல் ரகங்களை விட பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் மகசூல் ஈட்டி தரும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஸோ கண்டிப்பா மழைக்கு சாயும். மகசூல் பார்த்தீங்கன்னா நீங்க அதிகமா எடுக்கலாம். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா சம்பாவில் நடுறதை தவிர்த்துட்டு பின் சம்பாவில் ட்ரை பண்ணுங்க. பின் சம்பா தாளடிக்கும் குருவைக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளா இருக்கும். அது மட்டும் இல்லாம வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம போஸ்ட் பேஜில் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம இதுக்கான தனியாக வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலிகிராம்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த விலைப்பட்டியலை பத்தி நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். கண்டிப்பா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த சூழலில் எந்த மாதிரியான நெல் ரகங்கள் விலை அதிகமாக விற்கிது. ஸோ அந்த நெல் ரகத்தை பார்த்து நீங்க பயிர் பண்ணி நல்ல லாபமும் பெறலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விவசாய வீடியோவுக்கு நம்ம சேனலை லைக் போடுங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிக்கு நான் டெய்லி சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ப்ளூ கலர்ல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். இன்னும் நீங்கள் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விவசாயியுமே மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கான விவசாயத்தில் வர மருந்துகளாகட்டும் இல்லை உரங்களாகட்டும் இல்லை விதைகளோட சந்தேகத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே நான் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுவேன். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.